இந்தாங்க சாப்பிடுங்க. இங்கே வந்து சாப்பிட்றீங்களா? ஆ ஆ. பெரியவரே, எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க? சாப்பாடு சாப்பிட்றீங்களா? இப்படி வாங்க. என்ன ஊர் நீங்கள்?
ஊராங்கண்ணி.
ஊராங்கண்ணியா? சரி சரி சரி, இந்தாங்க. வேலைக்கு போகிறீங்க இப்போ நீங்கள்? சரி, நீங்கள் போயிட்டு வாங்க. பாட்டிமா, சாப்பாடு சாப்பிட்றீங்களா? சாப்பாடு சாப்பிட்றீங்களா? சாப்பாடு வேணாமா? இட்லி இது. என்ன ஊர் நீங்கள்? மேலே என்ன குச்சி ஊனிட்டே வரீங்க?
கண்ணு தெரியாது தண்ணி.
கண்ணு தெரியாதா உங்களுக்கு? சரி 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 பாட்டிம்மா.
ஊசி போட போகிறேன்.
சரி, ஊசி போட்டு பத்திரமா வீட்டுக்கு போங்க. ஆ, வரேன். ஆ.